விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அநேக நமஸ்காரங்கள். காலபுருஷ தத்துவப்படி எட்டாவதாக வரக்கூடிய ராசி. அனைத்திலும் கெட்டிக்காரனாக இருப்பீங்க. மந்திரம், தந்திரம், எந்திரம், ஜோதிடம், அறிவியல், ஆராய்ச்சி, எவர்திங், எல்லா கலைகளும் நுணுக்கங்களை பெற்றிருக்கக்கூடிய ராசி அது விருச்சிக ராசியாகத்தான் இருக்கும். ஏன்னா அதனுடைய அதிபதி காரகத்துவமே பார்த்தோம்னா செவ்வாய். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தால் அவன் வீரன் அப்படின்னு சொல்லப்படுது. எதற்கும் துணிந்தவன், எங்கும் பயமில்லாதவன், வழியில் பயமில்லாதவன், எந்த ஒரு காரியிலும் தைரியமாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர்கள் விருச்சிக ராசி என்பவர்கள். சாதுரியமான பேச்சு இருக்கும் சார், சாமர்த்தியமான பேச்சு இருக்கும் சார். ஒரு காரியம் நிறைவேறணும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர் கூட கூட்டு போனீங்கன்னா அந்த காரியம் கண்டிப்பாக பேசியே காரியத்தை ஜெயிச்சு கொடுத்துருவார். விருச்சிக ராசிக்காரர்களிடம் வேறொருவருடைய பணங்கள் கையில் தங்கும். அடுத்தவருடைய பணத்தை வச்சே இவங்க முதலீடு பண்ணிட்டு போய்க்கினே இருக்க வேண்டியதுதான். ஆமாம், ஏதாவது ஒரு பேங்க்கில் லோன் போடுவாங்க, அந்த பணத்தை வச்சு உருவாக்குவாங்க, அந்த பணத்துக்கு அதை வட்டி கட்டிட்டு இவங்க அதை முதலாக்குவாங்க. இந்த மாதிரி சாமர்த்தியசாலிகள் அப்படின்னு சொல்லப்படுது. பொறுமையான முன்னேற்றமாக இருக்கும் சார், நிதானமான முன்னேற்றம். ரொம்ப யோசித்து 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 யோசனை பண்ணுறதுக்கே ஒரு ரூம் போடுவாங்க சார். ஆமாம், அந்தளவுக்கு யோசனை பண்ணுவாங்க. சகோதர சகோதரிகளால் கொஞ்சம் வாதப்போக்கை கடைப்பிடிவாங்க. பெருசாக பலன் இருக்காது, என்னென்ன என்னென்னு இருக்கும், அவ்வளோதான். பெரிய பாண்டிங்லாம் இருக்காது சகோதர சகோதரிகளால். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் சார். ஆமாம், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அது அவ்வளோ சட்டுன்னு தீர்க்க முடியாது. ஆமாம், அது பிற்பகுதி வாழ்க்கையில் தான் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகும். ஆமாம், பழைய வீடாக இருக்கலாம், வீடு கட்டி முடிக்கப்படாமல் இருக்கும், பட்டா மாற்றுறதே கஷ்டமாக இருக்கும், அந்த சொத்துல வில்லங்கம் இருக்கும், வண்டி இருந்தால் கூட அதுக்கு எஃப்சி இருக்காது, இன்சூரன்ஸ் இருக்காது. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் தான் போகும். அப்போ இன்னொருத்தவங்ககிட்ட இருந்து வண்டி பிடிங்கின்னு வந்த வண்டியாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை உள்ள விஷயங்கள் இவங்களுக்கான தீர்வாகும். அது ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குது. ஒரு ஜப்தி ஆகுது ஒரு வண்டி, அந்த வண்டி இவங்க எடுத்து ஓட்டுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு அது சக்ஸஸை கொடுக்கும். இவங்க போயிட்டு ஒரு புது வண்டி வாகனம் வாங்குறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், கடன் இருக்கும், வீட்டு மேலே கடன் இருக்கும். இந்த விஷயங்களெல்லாம் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக முற்பகுதி வாழ்க்கையில் நடந்து தான் முடியும் அப்படின்னு தான் உண்மை. பிறருக்கு உபகாரியாக இருப்பாங்க சார். பிள்ளைகள்லாம் நல்லபடியாக வளருவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, நல்லா டாலாக இருப்பாங்க, நல்லா ஐஃபையாக வாழ்வாங்க, நல்லா இருப்பாங்க. ஆனால் பிள்ளைகள் வளர்ந்து நமக்கு ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னா அப்படி ஒன்றும் பெருசாக பாண்டிங் இருக்காது. ஊருக்கெல்லாம் உபகாரியாக இருப்போம் உங்கள் பிள்ளை, உங்களுக்கு ஒருத்தர் ரூபா புண்ணியம் இருக்காது. இப்படி தான் இருக்கும். நீங்கள் எல்லா விஷயத்தையும் வளர்த்து பெற்று ஆளாக்கி குடும்பத்தை உசத்தி படிக்க வச்ச பிறகு சம்பாத்தியத்தை கூட உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி தான் இருக்கும் பிள்ளைகள். ஆனால் அவங்களுடைய லைஃப்பில் அவங்க வந்து நல்ல ஜெகஜோதியாக வாழறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைச்சிரும் சார்.
ஆமாம், ரொம்ப கடன் அதிகமாக வாங்குவீங்க, அந்த கடன் கட்டுவீங்க, கடன் வட்டி மேலே வட்டி ஆகும், அந்த வட்டி எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. நியாயமாக நடந்துக்குவாங்க சார். இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் நியாயமாக நடந்து கொள்வார்கள் அப்படின்னு பேர். அழகான தம்பதியராக இருப்பார்கள். முன்ஜென்ம தொடர்பு இருக்கும் சார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மனைவிக்கும் அந்த கணவனுக்கும் முன்ஜென்ம தொடர்பு இருக்கும். 7 7 ஜென்மத்துக்கு நானே உனக்கு கணவன் மனைவியாக வரணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சப்ஜெக்டில் வரக்கூடிய ஒரு ராசி இந்த ராசி. இருந்தாலும் அந்த மனைவி என்பவள் ரொம்ப ரொம்ப பொசசிவாக இருப்பாள், கணவன் என்பவள் ரொம்ப ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க. விட்டு கொடுக்கும் தன்மை கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹைஃபையாக போயிடும். ஆமாம், சந்தேக உணர்வுகள் நிறைய இருக்கும் சார். சந்தேகப்படுறது. ஆமாம், அந்த சந்தேகம்ன்றது வெறுமனே இல்லை, அது பாச போராட்டத்தை கூட அந்த சந்தேக உணர்வுகள் வரலாம். அதை புரிஞ்சு நடந்துக்கணும். அதை புரிஞ்சு பேசி தெளிஞ்சு போயிட்டீங்க அப்படின்னா சரியாயிடும். ஆமாம், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கடன் இருக்கும் சார் கண்டிப்பாக. ஆமாம், சொத்து பத்தில் வில்லங்கம் இருக்கும், சொத்து பத்தில் கடன் இருக்கும், இஎம்ஐ இருக்கும், வட்டி கட்டணும், தவணை முறை கட்டணும். ஒரு 15 இயர்ஸ் 20 இயர்ஸ் வந்து நம்ம ஹவுசிங் லோனாக போட வேண்டியிருக்கும். எல்லா விஷயமும் இது நடந்து தான் போயிட்டுருக்கும். ஆமாம், தந்தையால் பெரிதாக யோகம் இல்லாத ஒரு ராசி. தந்தை தாய்மை குணம் உள்ளவர் தான், இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப பாசம் உள்ளவர் தான் தந்தை. வெறும் பேச்சு தான் இருக்கும், வேறு ஒன்றும் இருக்காது, வெறும் பேச்சு தான் இருக்கும். ஆமாம், என்னப்பா எப்படி இருக்கிற, சாப்பிட்டியா போனியா, அவ்வளோதான். அதை தாண்டிய உதவிகள் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. ஆமாம், தந்தை வந்து எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா தந்தையால் செய்ய முடியாத சூழ்நிலையில இருப்பார் அவர். அவர் ஏதோ பிறந்தார், வளர்ந்தார், ஜீவனம் பண்ணார், வாழ்ந்தார், இப்படி தான் இருக்கும். எனக்கு பெருசாக அச்சீவ்மெண்ட் பண்ணாரா அப்படின்னா அப்படிலாம் இருக்காது. ஆமாம், தந்தைக்கு தான் நீங்கள் ஏதாவது வந்து வாழ்க்கையில் செஞ்சுக்கணும் இருக்கணும். பெத்த கடமைக்கு, வளர்த்த கடமைக்கு அவர்களை கடைசி வரை நல்லபடியாக பார்த்துக்கிற சூழ்நிலை கிடைக்கணும். தாயார் ரொம்ப நீண்ட நாள் வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தாயாருக்கு ஆயுள் விருத்திகள் உண்டாகும். தந்தைக்கு அப்பப்போ ஆப்ரேஷன் அவதிகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசி என்பர்கள் தொழில் செய்கிறதுல ஒரு பிரம்மாண்டம் இருக்கும். அந்த ஊரில் அவர் தொழில் செஞ்சார் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பிரபலமான ஒரு தொழிலை செய்வார். கண்டிப்பாக அந்த ஊருக்குள்ளே பேர் சொன்னால் தெரிகிற மாதிரி தொழில் வளர்ச்சியை உருவாக்கி விடுவார். இதெல்லாம் அவருடைய சப்ஜெக்ட் தான். 2 இடங்களில் சொத்துக்கள் வாங்குவாங்க. 2 பேரில் டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். கண்டிப்பாக சொத்து சுகங்கள் எல்லாமே 45 வயதிற்கு மேலே இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சரியான முறையில் அமையும், நல்ல முறையில் அமையும். அது வரைக்கும் சில சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் இவங்க தாண்டி தான் வந்தாகணும் அப்படின்றது தான் உண்மையான நிதர்சனம். பல வழிகளில் சந்தோஷம் அடைவார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா வழியிலையும் சகல சௌபாக்கியமான சந்தோஷம் அடைவார்கள். ஆமாம், உண்ண உணவு, உருக்க இடுக்க இடம், உடுக்க உடை. அப்போ எங்கே போனாலும் கவலைப்பட மாட்டாங்க. முதல்ல எந்த ஒரு மனதையும் அடிக்ட் ஆக மாட்டாங்க. கஷ்டங்கள் வருது அப்படின்னா இவங்க மன ரீதியான தாக்கம் உண்டு பண்ணாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கஷ்டம் வந்த உடனே ஐயோ வந்துடுச்சு வந்துடுச்சு, எப்படி சமாளிக்கிறது, ஏது சமாளிக்கிறது, என்ன 24 ஹவர்ஸ் அதையே நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த விருச்சிக ராசிக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் என்னென்ன, வந்தால் வந்துட்டு போகட்டுமே, எப்படி வந்தது அப்படி சரியாக போகுது, அவ்வளோதான். ஒரே பாயிண்ட் தான்.
அந்த கஷ்டத்தையும் இவங்க வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக கடந்து போகிறதுக்கு உண்டான மனநிலை இந்த விருச்சிக ராசிக்கிட்ட இருக்குது. அதான் தைரியமான மனநிலை. அதனால தான் எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பத்தை துடைத்து எரிந்து எடையை போடக்கூடிய ஒரு மனநிலை இருந்து விட்டால் அவர்கள் வந்து வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் அவங்க மன ரீதியாக அனுபவிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான். அந்த மாதிரி தைரியமான ராசின்னு சொல்லலாம், தன்னம்பிக்கையான ராசின்னு சொல்லலாம். எவ்வளவு அகல பாதாளத்தில் போனாலும் உடனடியாக சடால் என்று எழுந்திருக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் ஒரு அறிவாற்றல் ஆற்றல் மிக்கவர்கள், அரசியல்வாதிகள், விஞ்ஞானத்தில் இருப்பவர்கள், புதிய புதிய கண்டுபிடிப்பாளர்கள். ஒரு கணக்கு போடுறாங்க அப்படின்னா அதுக்குண்டான ஒரு ஷார்ட் ஃபார்ம் என்ன ஈஸியாக கண்டுபிடிக்கிறது. ஆமாம், ஈஸியாக முன்னேற்றம் அடைவது. ஆமாம், ரொம்ப உடல் உழைப்பை கொடுத்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழி இங்கே இல்லை. இங்கே வந்து மைண்ட் கிரியேட் பண்ணி அறிவை பயன்படுத்தி எப்படி பணம் சம்பாதிக்கலாம், குறுகிய காலத்தில் எப்படி முன்னேறலாம், இதெல்லாம் இவங்களுக்கு வரக்கூடிய யோசனை. ஆமாம், அதிர்ஷ்டங்களை எப்படி எடுப்பது, இவங்கெல்லாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ லாட்டரி எப்படி கிடைக்கும், புதையல் எப்படி கிடைக்கும், அப்போ குறுக்கு வழியில் செல்வது, இதெல்லாம் கூட நடக்கும். குறுக்கு வழியில் சீக்கிரமாக முன்னேறுறது. ஆமாம், பிளாக் மேஜிக் இதெல்லாம் தொடர்பு வரும். ஜோதிடர்கள், மந்திரவாதிகள் ஊருக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா சாமி ஆடுவாங்க, குறி சொல்லுவாங்க, வேப்பிலை அடிப்பாங்க, விபூதி பிடிச்சி கொடுப்பாங்க. ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு டச் ஆகும். அவங்க இதனோடு அந்த நபர்களோடு அவங்க டைஅப் வச்சுருப்பாங்க. ஆமாம் சார், என்னுடைய அலுவலகத்தில் ஒரு எந்திரம் எழுதி வைக்கணும் சார், என்னுடைய வியாபாரம் பெருகணும், இந்த மாதிரி தான் எழுதி வைப்பாங்க. ஆமாம், தந்திரம் பண்ணுறது, எந்திர பூஜை பண்ணுறது, குடும்பத்தில் நிறைய பூஜை அனுஷ்டானம் பண்ணுறது. ஆமாம், சாத்வீக பூஜை இல்லாமல் தாந்திரீக பூஜை பண்ணுறது, ஒரு அதிர்ஷ்டத்துக்காக கடல் தாண்டி பயணம் போயிட்டு வர்றதுக்கு கூட உண்டான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். ஆமாம், நிறைய இந்த மந்திர தந்திரங்களில் பண விரயங்கள் பண்ணுறது. ஆமாம், இப்போ கிடைச்சிரும், இப்போ கிடைச்சிரும், இப்போ கிடைச்சிரும், இப்போ கிடைச்சிரும், இந்த முடிஞ்சிரும் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு விட்டது பிடிக்கணும் விட்டது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இதில் ஈடுபடுறது. அதெல்லாம் அறிந்து புரிந்து உங்களுடைய ஜாதகங்கள் என்ன, உங்களுடைய தசா புத்திகள் என்ன, அந்தர சூட்சமங்கள் என்ன, தன்னுடைய வாழ்க்கையில் நாம் எந்த நிலைமையில் சென்று கொண்டிருக்கிறோம், எப்படி சென்றால் வெற்றி பெறுவோம், நாம் செல்லுகின்ற பாதை சரியான பாதையா, இப்படியெல்லாம் நிறைய கொஷின் இருக்கும் உங்களுக்கு. உங்களை பற்றியே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம் என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் குழுவுக்கு அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி உங்களுடைய வெற்றி மேல் வெற்றி கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.